ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா கார்த்திகை தீபா சீரியல் ப்ரோமோ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. இங்கே பார்த்தோன்னா ரம்யா வந்து அபிராமி மீனாட்சியை வந்து அவங்க வீட்டை சுற்றி காமிக்கிறாங்க. ஸோ அவங்களும் நல்லபடியாக பார்த்துட்டு வரும்போது மீனாட்சி ரம்யா ரூமில் நம்ம கார்த்திக் ஷர்ட்டை வந்து பார்த்துட்டு, அம்மா இது யார் ஷர்ட், இது லேபரோட ஷர்ட் மாதிரி இருக்கே அப்படின்னதும் ரம்யா வந்து பயப்பட ஆரம்பிக்கிறாங்க. அது வந்து அப்படின்னு, எனக்கு தெரியும், இது நீங்கள் காதலிக்கிற அவரோட ஷர்ட் தானே அப்படின்னதும் என்ன சொல்றீங்க அப்படின்னு ரம்யா கேட்குறாங்க. ஆமாங்க, தீபா என்கிட்ட எல்லாமே சொல்லிட்டா. ஸோ உங்கள் ஃபேக்ட்ரியில தானே அந்த காதலன் வந்து வேலை பார்க்குறான், அவரோட ட்ரெஸ் தானே அப்படின்னு கேட்டதும், ஆமாங்க அவரோட ஞாபகார்த்தமா நான் என் ரூம்லேயே மாட்டி வச்சிருக்கேன் அப்படின்னு ரம்யா வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டு பேசுறாங்க. சரிங்க, எப்படி கிடைச்சிக்கு அவரோட ஷர்ட், அவராகவே கொடுத்தாரா? எனக்கு ஒரு சின்ன பிரச்சனை, அப்போ என்னை காப்பாற்ற வரும்போது அவரோட ஷர்ட்டை போட்டு விட்டாரா, நானும் கொடுக்காம ஞாபகார்த்தமா வச்சிருக்கேன் அப்படின்னது சூப்பருங்க, கடவுள் லவ் தான் போலேங்கிற மாதிரி கலாய்ச்சிட்டு மீனாட்சி அபிராமி நேரா அங்கிருந்து வீட்டுக்கு கிளம்பிடுறாங்க. எங்க பார்த்தோம்னா தீபா கிட்ட அபிராமி வாங்கின அந்த புடவையை வந்து, இந்தாம்மா தீபா, உனக்காக கோவில்ல அம்மனோட புடவை ஏலத்துக்கு கொடுத்தாங்க, நான் வாங்கிட்டு வந்திருக்கேன், இந்த புடவையை கட்ட நீ கொடுத்து வச்சிருக்கணும், போய் கட்டிட்டு வா அப்படின்னு சொன்னதும் தீபா வந்து கட்டலான்னு எடுக்கிறாங்க. பார்த்தா புடவை வந்து பொசுங்கி போயிருக்கு. இதை பார்த்து தீபா செம அதிர்ச்சி ஆறாங்க. அத்தை என்ன அத்தை இது புடவை வந்து எரிஞ்சிருக்கு அப்படின்னு கேட்டதும் உடனே மீனாட்சியும் வாயில கை வைக்கிறாங்க. அத்தை நம்ம கோவில்ல வாங்கும்போது புடவை நல்லா தானே இருந்துச்சு, இப்போ எப்படி எப்படி ஆயிடுச்சு? அதாம்மா எனக்கு ஒன்றும் புரியல, நாங்களும் ஒரு இடமும் போகாம தான் வந்தோம், இதுக்கு வாய்ப்பே இல்லையேங்கிற மாதிரி சொல்லும்போது உடனே மீனாட்சி யோசிச்சு பாக்குறாங்க. அத்தை நம்ம ஒரு இடத்துலயும் இந்த புடவையை வைக்கல, நமக்கு வேணும்னு தான் யாரும் பண்ணிருப்பாங்க அத்தை. கடைசியா நம்ம தீபாவோட ஃப்ரெண்ட் வீட்டு போனோம்ல, அங்கே ஷோபால தான் வச்சோம், அதுக்கப்புறமா முழுக்க நம்ம கையில் தானே இருந்துச்சு, அதானே அத்தை என்ன சொல்றீங்க, என் ஃப்ரெண்ட் வீட்டு போனீங்களா? ஆமா ஆமா, அவ அப்பாவுக்கு உடம்பு சரியில்லைல்ல, அதான் வரும்போது பார்த்துட்டே வந்தோம் அப்படின்னு சொன்னதும், சரி விடுங்க அத்தை, நாம தான் கவனிக்காம விட்டுருப்போம், என்ன பண்றது, எனக்கு தான் கொடுத்து வைக்கலங்கிற மாதிரி தீபா சொன்னது. ச்சே என்னம்மா இது நடக்கிறதுலாம் பார்த்தா எனக்கு ரொம்ப பயமா இருக்கு, எல்லாமே அவசகுணமா நடக்குது, கவலைப்படாதம்மா தீபா, கண்டிப்பா அடுத்த வாட்டி ஏலம் போகும்போது நான் உனக்கு வாங்கி கொடுக்குறேங்கிற மாதிரி அபிராமி வந்து தீபாவை சமாதானப்படுத்துறாங்க. இங்க பார்த்தோம்னா நம்ம மீனாட்சி வந்து யோசிச்சுட்டே இருக்காங்க. அப்ப நம்ம தீபா வந்து என்ன ஆச்சுக்கா? இல்ல தீபா, எனக்கு குழப்பமாவே இருக்கு, கோவில்ல இருந்து பார்க்கும்போது புடவையில ஒரு டேமேஜ் கூட இல்லை, அதுவும் கடைசியா கையில தான் புடவை இருந்துட்டு, அப்போ கூட ரம்யா வீட்டுக்கு போனப்போ கூட அத்தை கையில தான் புடவையை வச்சுட்டு இருந்தாங்க, கண்டிப்பா யாருமே வெளியில பண்றதுக்கு வாய்ப்பே இல்லை, அப்படி பண்றதா இருந்தா ரம்யா வீட்டுல தான் யாராச்சும் பண்ணிருக்கணுங்கிற மாதிரி சொன்னதும், என்ன நீ சொல்றீங்க, என்னக்கா சொல்றீங்க, ஆமா தீபா, கடைசி அத்தை அந்த சோபால தான் வச்சாங்க. அப்ப கூட நாங்க வீட்டை சுத்தி பார்த்துட்டு இருந்தோம். அந்த கேப்ல ரம்யா கொஞ்ச நேரம் இல்லாம போனா. எனக்கு என்னமோ அந்த அம்முக்குட்டி மேலதான் சந்தேகமா இருக்கு. ஒருவேளை உன் ஃப்ரெண்டு தான் இப்படி பண்ணிருப்பாங்களோங்கிற மாதிரி சொன்னதும், ஐயோ என்னக்கா இப்படி எல்லாம் பேசுறீங்க, அவ ரொம்ப நல்ல பொண்ணு, ஏன் அவ இப்படி எல்லாம் பண்ணணும்? இல்ல தீபா, நீயே ஜோதிச்சு பாரு. ஒரு விஷயம் தெரியுமா, அவங்க அப்பா என்ன சொன்னாரு தெரியுமா, ரம்யா தானா இந்த வீட்டுக்கு மருமகளா வர வேண்டியவ, அப்பனா ரம்யா வாழ்க்கையில நீ வந்துட்டேன்னு ஏன் பொறாமையில் எப்படி பண்ணிருக்க கூடாதுங்கிற மாதிரி சொன்னதும், ஏன்க்கா இப்படி எல்லாம் பேசுறீங்க? இல்ல தீபா, எல்லாத்தையும் பற்றி யோசிச்சு பார்க்கும்போது எனக்கு என்னமோ தப்பாவே தோணுது அப்படின்னதும், என்ன சொல்றீங்க எனக்கு புரியலையே, யோசிச்சு பாரு. அன்னைக்கு நம்ம வீட்டுக்கு ரம்யா ஃப்ரூட்ஸ் வாங்கிட்டு வந்தா, அதுலதான் அத்தை உனக்கு யூஸ் போட்டு கொடுத்தாங்க. அதுக்கப்புறமா தானே பித்து பிடிச்ச மாதிரி நடந்த. அப்போ ரம்யா வந்ததுக்கு அப்புறமா தான் இது நடந்துச்சு. இன்னைக்கு என்னன்னா ரம்யா வீட்டுக்கு போயிட்டு வந்ததுக்கு அப்புறமா தான் புடவையே எரிச்சிருக்கு. எனக்கு என்னமோ நடக்கிறதெல்லாம் பார்த்தா தப்பாவே தோணுது அப்படின்னு சொன்னதும், நீங்க சொல்றதும் வாஸ்தவம் தான், ஆனா எனக்கு தான் எதுவுமே இல்லைன்னு டாக்டர் வந்து சொல்லிட்டாங்களே, அப்படி இருக்கும்போது ஏன் நீ இப்படி சந்தேகப்படுறீங்கிற மாதிரி கேட்டதும் கார்த்தி வீட்டுக்கு வந்துடுறாங்க. வாப்பா கார்த்தி, என்னப்பா நல்லபடியா கோவில்ல வேண்டதெல்லாம் முடிச்சிட்டியா அப்படின்னு கேக்குறாங்க. ஆ எல்லாமே முடிச்சிட்டாமா. சரிப்பா கார்த்தி, கோவில்ல தீபாவுக்காக புடவை வாங்கி வந்தோப்பா, அது பொசுங்கி போயிருக்கு, கடைசி வரைக்கும் நல்லா தான் இருந்துச்சு. கடைசியா நாங்க தீபாவோட ஃப்ரெண்ட் வீட்டு தான் போனோம், அங்க வச்சுதான் யாரோ பண்ணிருக்காங்களோ தெரியல அப்படின்னு. என்னமா சொல்றீங்க? ஆமாப்பா, பாவம் தீபா ரொம்ப கஷ்டப்பட்டா அப்படின்னதும் கார்த்தி போய் புடவையே பாக்குறாங்க. சரி ஒரி பண்ணாதீங்க, இன்னொரு வாட்டி புடவை எடுத்துக்கலாம் அப்படின்னு கார்த்தி வந்து சமாதானப்படுத்துவாங்க. இப்படித்தான் வரக்கூடிய ரொம்ப எடுத்துட்டு போக வாய்ப்புகள் இருக்கு. எப்படியோ மீனாட்சி வந்து கண்டுபிடிப்பாங்க. ஏன்னா கார்த்தியோட ஷர்ட்டையும் வந்து ரம்யா வீட்டுல பார்த்திருப்பாங்க. ஸோ கண்டிப்பா மீனாட்சி வந்து தீபாவுக்கு வந்து புரிய வைப்பாங்க, நடந்த தப்புக்கெல்லாம் உன் ஃப்ரெண்டு அம்முக்குட்டி தான் காரணம்னு. வாங்க.